Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் BS3 6 wheel tipper வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மார்ச் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் 12 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,50,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் 6 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 50% இருக்குதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா கல் ஓடாத வண்டி, எம்சாண்ட் மணல் இது மட்டும்தாங்க ஓடி இருக்குது. தொட்டி கேபின் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்திங்கன்னா 18 லட்சம் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க, நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.